இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட அன்பு உறவுகளுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உங்கள் வீட்டு பிள்ளை ஜெயரூபனாகிய நான் உங்களை தேடி வேத வசனத்தின் வழியாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட வியாதியினாலும் பலவித கஷ்டங்களினாலும் துன்பங்களினாலும் அநேகர் சிக்குண்டு இதிலிருந்து விடுதலை கிடைக்குமா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் வசனம் இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆம், அன்பு உறவுகளே, நாம் வியாதி நேரத்திலே முதலாவது நம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். என் தேவனே, ஒரு தலைவலி வந்தா கூட நான் தேவனை நோக்கி தான் ஜெபிப்பேன். அதுதான் என்னுடைய பழக்கம். அதுபோல இந்த வசனத்தை நான் அடிக்கடி சொல்லி ஜெபிப்பேன். ஆண்டவரே, உமது வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கும் என்று சொல்லுவேன். ஆண்டவர் உடனே எனக்கு சுகத்தை கொடுத்து என்னை ஆசீர்வதிக்கிறார். அந்த வசனத்தை தான் இப்பொழுது உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் வசனம் இருபது. அவர் தமது வசனங்களை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். வியாதியிலிருந்து தப்புவிக்கிற தேவன், ஜீவனை கொடுக்கிற தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். நம் தேவனுக்கு ஒரு பேருண்டு, ஜீவனின் அதிபதி. நம்முடைய ஜீவனுக்கு அதிபதி, அதிகாரமுடையவர் யார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதை நாம் முதலாவது நம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு வியாதி வந்தாலும் முதலாவது நாம் முழங்கால் படியிட்டு தேவனிடத்தில் வேண்டுதல் செய்ய வேண்டும். தேவனிடத்தில் ஜெபித்து, ஆண்டவரே, உமது வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு இருபதில் சொல்லப்பட்டிருக்கிறது, உமது வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்குவேன் என்று சொன்னீங்களப்பா, இந்த வசனத்தின் வழியாக உமது வல்லமை வெளிப்பட வேண்டும், உம்முடைய அற்புதம் வெளிப்பட வேண்டும், உமது அதிசயம் வெளிப்பட வேண்டும் என்று நாம் தேவனை நோக்கி பார்ப்போமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை வந்து விடுவிப்பேன், தப்புவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆம், அன்பு உறவுகளே, தேவன் எதிர்பார்க்கிறது என்னுடைய பிள்ளைகள் என்னை நோக்கி கூப்பிடுவார்களா என்று. அதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை நோக்கி கூப்பிட்டார்கள், பிரகாசம் அடைந்தார்கள். உங்கள் சரீரம் இருளடைந்து வியாதியினால் பலவீனப்பட்டிருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். நம் தேவனை நோக்கி கூப்பிடுவோம், நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அப்பொழுது அவர் வந்து தமது வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்கி இந்த வியாதியிலிருந்து பரிபூர்ண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து அவர் வாழ வைக்கிற தேவன். உதாரணத்துக்கு எனக்கு கொரோனா காலத்திலே கொரோனா என்ற தொற்று வியாதி என்னையும் தொட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது நான் அதிகமாக ஜெபித்த வேத வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு இருபது, சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று நான்கு ஐந்து. நான் என் தேவனிடத்தில் கேட்பேன், ஆண்டவரே என் அக்கிரமங்கள்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் என்னை முடிசூட்டும். திரும்ப என்னை கழுகு சமமாய் வாழா வயது வாலிபனாய் மாற்றும் என்று நான் ஜெபித்து கொண்டிருந்தேன் தினம்தோறும் எந்த நேரத்திலும். ஏனென்றால் அந்த வியாதி வந்தவர்களுக்கு தெரியும், நல்ல தூக்கம் வராது, சாப்பிட முடியாது, எழுந்திருக்க முடியாது, நடக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் தான் நான் இருந்தேன். நான் தினந்தோறும் தேவனை என்ன செய்வேன் என்றால், மாதத்தின் முதல் ஒன்றாம் தேதி பன்னெண்டு மணிக்கு பிறகு நான் ஜெபித்திருந்து வசனத்தை அனுப்புவது எனக்கு பழக்கம். ஆண்டவரே, இந்த மாதம் நான் வீட்டில் இருந்தால் நீர் கொடுக்கிற வசனத்தை நான் அனுப்புவேன், இல்லாவிட்டால் நான் அனுப்ப மாட்டேன் என்று நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன். ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதம், நான்காம் நாள் என் படுக்கையில் அருகில் இருந்தவர் சொல்லுகிறார், அண்ணே நீங்க ரெடி ஆயிட்டீங்க அண்ணேன்னாரு. எனக்கு தெரியல, என்னங்க சொல்றீங்க அப்படின்னா. வேகமா நடந்து போயிட்டு வந்துட்டீங்க அண்ணே அப்படின்னாரு. அப்படிங்களா, சரி சந்தோஷம்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். நான் என்ன பண்றேன்னு தெரியுதுங்களா, பார்த்தீங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, ஒரு இந்த புக்கை வச்சு படிக்கிறீங்க, அடுத்து மேலே இப்படி கையை என்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். அப்பொழுது அவருக்கு நான் சொன்னேன், நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் கொண்ட மகன். நான் அவரிடத்தில் கேட்டேன், என் தேவனே, நான் சுகமாக ஆரோக்கியமாக இருந்தால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். ஏனென்றால் நான் உம்மை குறித்து பாடுவேன், வீட்டில் ஜெபிப்பேன், துதிப்பேன். அதில் என் ஊரில் உள்ளவர்கள் சுற்றுப்புறத்தார்கள் பார்ப்ப பார்த்திருப்பார்கள், இவன் எந்நேரமும் இயேசு இயேசு என்று இவன் ஜெபித்தான், பாடினான், ஏன் அந்த இயேசு இவனுக்கு சுகம் கொடுக்கவில்லை என்று சொல்வார்கள்.
ஆகவே நான் சகோதரன் பிள்ளைகள், சகோதரிகள் பிள்ளைகள் எல்லோரையும் நான் அவர்களை வளர்த்து அவர்களுக்கு திருமண காரியங்கள் எல்லாம் செய்தேன். என் பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நான் என் பிள்ளைகளை விட்டு நான் மரித்து போனால் என் பிள்ளைகள் அனாதையாக இருக்கும். இதற்காகவா உம்மை தேடி வந்தேன் ஆண்டவரே? நீ ஜீவனை கொடுக்கிற தேவன் தானே. நான் உம்மை விசுவாசித்து வேண்டிக் கொள்கிறேன் கர்த்தாவே. என் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னியும், என் நோய்களை எல்லாம் குணமாக்கும், என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் என்னை முடிசூட்டும், கழுகுக்கு சமமாய் திரும்ப என் வயதை வாழா வயது வாலிபனாய் மாற்றும் என்று சங்கீதம் நூற்றி மூன்று மூணு நாலு ஐந்து வசனங்களை சொல்லி நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்தார் ஆண்டவர். நான்காவது நாள்லாம் என்னை டெஸ்ட்டுக்காக அழைத்தார்கள். நான் டெஸ்ட் போய் பண்ணின பொழுது ஐந்தாவது நாள் காலை பதினோரு மணிக்கே டாக்டர்ஸ் நர்ஸ் வந்து என் பெயரை ஜெயரூபன் வாங்க என்று கூப்பிட்டார்கள். நான் போன உடனே அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு கொரோனா நோய் முற்றிலும் அழிந்துவிட்டது, நெகட்டிவ் என்று உங்கள் ரிப்போர்ட் வந்திருக்கிறது, ஆகவே நீங்கள் வீட்டுக்கு போகலாம் என்று சொன்னார்கள். உடனே நான் உடனடியாக நன்றி சொல்லி, தேவாதி தேவனே உமக்கு நன்றி, நீ ஜீவனை கொடுத்ததுக்காய் நன்றி, என்னை வாழ வைத்ததுக்காய் நன்றி, நான் உமது நாமத்தை இனி நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன். அதற்கு பின்புதான் முதல் பாடலாக கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை கர்த்தர் இவ்விதமாய் ஆசீர்வதிப்பார் என்ற பாடலை வெளியிட நான் முயற்சி செய்து அந்த பாடல் வெளியிட்டு அந்த பாடலை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். கர்த்தருக்கு பயன்படுகிற மனுஷனுக்கு என்ன வித ஆசீர்வாதங்களை நம் ஆண்டவர் தருவார் என்று அந்த பாடல் முழுவதும் கொடுத்திருக்கிறேன். நான் இப்பொழுதும் தேவனிடத்தில் ஜெபிப்பது, ஆண்டவரே, நான் நான்கு தலைமுறை காணும்படியான ஆசீர்வாதத்தை எனக்கு தர வேண்டும். யோபுவை போல, மோசேயை போல என் கண் பார்வை இருளடையாமலும் பெலன் ஒன்றும் குறையாமலும் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் தினந்தோறும் என் ஜெபத்தில் ஜெபித்து வருகிறேன். கர்த்தர் என்னை திரும்ப வாழா வயது வாலிபனை போல வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் அவர் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்வீர்களானால் எனக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் சுகத்தையும் கொடுத்த தேவன் உங்களுக்கும் அற்புதங்கள், சுகம், ஆரோக்கியத்தை கொடுக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போமா?
கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தேவனாய் கர்த்தாவே, நீர் கொடுத்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும் உள்ள ஜனங்கள் கேட்கும்படியாக என்னை சாட்சியாக வைத்த என் தேவனை சாட்சி பகிரும்படியாக நான் இப்பொழுது உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீர் கொடுத்த எனக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சாட்சியாக இந்த வசனத்துக்கு ஆதாரமாக நான் வெளியிடுகிறேன் கர்த்தாவே. என் தேவனாகி கர்த்தர் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து இவர்கள் இந்த பூமியிலே நான்கு தலைமுறை காணும்படியான ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்க வேண்டுமா. இயேசுவின் நாமம் மகிமைப்படும்படியா என் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.